வணக்கம்.
வணக்கம். மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா எதிர்பார்த்த பலன் கிடைக்கல. என்னெல்லாமோ கூட்டணி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதிமுகவை அவங்க இழந்தது பெரிய, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை இழந்தது உங்களுக்கு பெரிய பாதிப்பு தான்.
தமிழ்நாட்டில் சொல்றீங்க,
அந்த மக்களவை ரிசல்ட் வந்த உடனே sasikala கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க,
அதிமுகவுக்கும் பெரிய பாதிப்பு,
அதிமுகவுக்கு பெரும் பாதிப்பு தான்.
வெறும் சுத்தமாக பாதிப்பு,
அதாவது இவங்ககிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க எப்பொழுதும் போல இருந்துட்டாங்க. ஆனால் அதிமுகவுக்கு பெரிய இழப்பு, பெரிய இழப்பு.
கண்டிப்பா
அதிமுக ரெண்டாவது இடம் வரும்னாங்க, பல இடங்கள்ல டெபாசிட்டும் போச்சு.
டெபாசிட்.
அதனால இந்த நிலையை தனக்கு சாதகமாக sasikala பயன்படுத்திக்கிட்டாங்க. பயன்படுத்திக்கிட்டு நான் இனிமே தீவிர அரசியலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அது பாரதிய ஜனதா தூண்டுதல்ல தான் அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க அப்படின்னு கூட நம்ம
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் தேர்தல் அதாவது முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலுக்கு போனதுக்கும் காரணம் பிஜேபி தான் சொன்னாங்க.
ஆமா,
அவங்க வெளியே வந்து அரசியல்லேருந்து ஒதுங்கிக்கிறேன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, அதுக்கும் பிஜேபி தான் காரணம்.
அதுக்கும் அவங்க தான் காரணம்.
இப்போ அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்றதுக்கும் பிஜேபி தான் காரணம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு.
என்னன்னா மறைமுகமா இயக்கிக்கிட்டு இருக்காங்க சசிகலாவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த சசிகலாவை இவங்க இழந்ததுக்கு வந்து சசிகலாவையும் அவர் ஓபிஎஸ்ஸையும் இழந்தது தென் மாவட்டங்கள்ல பாதிப்பா இருக்கும் அப்படின்னு அதிமுகவுக்கு சொன்னாங்க.
பாதிப்பா இருக்கும்
ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ பெரிய கலக குரல் டெல்டாவிலே எழும்பியிருக்காங்க.
ரெண்டுல இருக்கு. நீங்க அதில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சேர்ந்தாதான் இனிமேல் அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு மாயையா, இது உண்மையான்னா தெரியல, ஒரு ஒரு பரபரப்பு ஓடிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் என்னைக்கு சொல்ல வரீங்கன்னா, திருச்சிக்கு வந்துட்டு போனார் edappadi, வந்துட்டு போனார்ல, அப்போ இந்த சம்பவத்தை சொல்றீங்க.
அதே தான், சொல்றேன்.
edappadi யே வந்துட்டு அது நாகை, திருவாரூர், மயிலாடுதுறையில் நடந்த திருமண நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு திருப்பி திருச்சி வழியாக சென்னை போனார்.
சென்னை போனார். ஆமா,
அப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன நடந்தது சம்பவம்னா, திருச்சியிலேருந்து கரெக்டாக ரிசீவ் பண்ணி ஒரு முக்கியமான 3 பேர் போனாங்க. யார் போனாங்கன்னா, காமராஜ் போனார், முன்னாள் அமைச்சர்கள் காமராஜ், தளவாய் சுந்தரம், விஜயபாஸ்கர், அதாவது புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், 3 பேருமே வந்து காரில் ஏறி போனாங்க.
பாஸ்கர், புதுக்கோட்டை விஜயபாஸ்கர். ம்
போயிட்டே இருக்கிறப்போ நம்ம திருவாரூர் காமராஜ் என்ன பண்ணியிருக்காரு, சின்னம்மாவை சேர்த்தா என்ன அப்படின்னு டேரிங்காகவே காரில் கேட்டிருக்காரு edappadi கிட்ட.
யார்கிட்ட? edappadi.
முன்னாடி edappadi உட்காந்தவருக்கு ஒன்றுமே புரியலையா, பேசாமல் சைலண்டாக பதிலே சொல்லலை.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் எல்லாம் நிசப்தமாக இருந்திருக்கிறாங்க.
ம்
பட்டு நிகழ்ச்சிகள்லாம் முடிச்சுட்டு திருப்பி வரப்போ தஞ்சாவூரில் அவங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. யார்?
edappadi.
edappadi கொடுத்தாரு.
ஆமா ஆமா.
அது சம்மந்தமாக அப்போ வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கூட இருந்த நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ரெஸ் மீட்டு சம்மந்தமாக தளவாய் சுந்தரம், விஜயபாஸ்கர், காமராஜ் இவர்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, என்ன பேசலாம் அப்படிங்கிற.
ம் ம் ம்
ஏன்னா அப்போ தான் அந்த கள்ளை சாராயம் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது இந்த டைமில்.
ஆமா ஆமா. ம்
அப்போது பேசுகிறப்ப திடீர்னு மனசில் ஏற்கனவே வச்சுட்டே இருந்திருக்காரு போல் இருக்கு. காமராஜ் கேட்டார்ல ஒரு கேள்வி, ஏன்னா இப்போ ஏற்கனவே இவர் edappadi என்ன சொன்னார், அந்த அம்மானே சொன்னார்.
ம்.
அந்த அம்மா தான் ஏற்கனவே இவ்வளோ அதிமுக காப்பாற்ற போகிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி யார் காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார்.
ஆமா ஆமா. ம்.
அந்த வார்த்தையை சொன்னதுனால அவர் என்ன கோபத்தில், ஸோ இது இந்த காமராஜ் கேட்ட அந்த கேள்வி வந்து ரொம்ப ஒரு காயப்படுத்திடுச்சு edappadi ன்னு சொல்லுவாங்க.
இல்ல, காமராஜ் வந்து அந்த அம்மா சசிகலாவுடைய தூதுவரா வந்தாரா இல்ல எதேச்சியா கேட்டாரா?
இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. என்ன சூழ்நிலை வந்துருச்சுன்னா, இந்த தேர்தலில் edappadi யுடைய ஒரு செயல்பாடு வந்து ஒரு தரப்புக்கு வந்து ஒரு பெருசாக திருப்தி கொடுக்கல.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, எலெக்ஷன் தேர்தல் அப்படின்னா இன்னைக்கு பணம்ங்கிறது முக்கியம்.
ஆமா.
இந்த விஷயத்துல இந்த முறை அதிமுக பொதுச் செயலாளர் ஆகி முதல் தேர்தல் இது.
ம். ஆமா.
ஸோ அந்த தேர்தலில் ஒரு தாராளமாக அவர் செலவு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது அதிமுகவில் உள்ள சில தரப்புகளோட ஒரு முக்கிய கட்ட தலைவர்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் திருச்சி உள்ளிட்ட சில தொகுதிகளுக்கு சுத்தமாக பணமே தரல, கொடுக்கல.
பணமே வரல. ம்.
ஸோ அது வந்து ஒரு ரொம்ப வருத்தம். அதில் காமராஜ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அவர் பார்த்தார், தஞ்சாவூரும் பார்த்தாரு, நீங்கள் மயிலாடுதுறையும் பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
பொறுப்பு. ஆமா ஆமா. ம்.
ரெண்டு தொகுதி அவர் பார்த்தாரு. ரெண்டு தொகுதிக்கும் அவர் தான் செலவு பண்ணார். பெரிய லெவலில் செலவு பண்ணலை. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் என்னென்னா, பொதுச்செயலாளராக எடுத்தவர் அவரு கொஞ்சம் சில விஷயங்களை பண்ணியிருக்கணும், பண்ணியிருந்தா இன்னும் கூடுதலாக வாக்குகள் வாங்கியிருக்கலாம், நம்ம ஒரு ரெண்டாவது இடங்கிறதுக்காவது நம்ம பண்ணியிருக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ edappadi ஏதோ ஒரு காரணத்தினால அவர் ஒதுங்குறாரு.
ம். ம்.
இதே சூழ்நிலை போனால் 2026 சரியாக இருக்காதுங்கிறது அவங்களோட எண்ணம். ஸோ அதனால தான் இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, பணம் எல்லாத்துலேயும் தாராளமாக இருக்கக்கூடிய சசிகலாவை சேர்த்துக்கிட்டா
ஓ. ம். இல்ல, sasikala வந்து பணம் கட்சிக்கு தருவாங்களா?
இருப்பாங்க, வச்சுக்குவாங்க, வச்சிருக்கிறாங்க, ஆமாம் வச்சிருக்கிறாங்கிறத அவங்க ஒரு தரப்பு வந்து நம்புகிறாங்க.
வச்சிருக்காங்க. ம்.
ஸோ sasikala வந்தாங்கன்னா அதிமுக திருப்பி பழைய பலத்தோட திமுகவோட மோதும் 2026இல்.
ம். ம். ம்.
இல்லைன்னா இன்னும் கஷ்டம்.
ம்.
ஏன்னா கூட்டணியில் இப்போ பெரிய ஓட்டம் இருக்குது அதிமுகவுக்கு, பெரிய லெவலில் கூட்டணிகள் கட்சிகள் இல்லை.
ம். ம். ம்.
இதே நிலைமை திமுக தக்க வச்சுக்கிச்சுன்னா அதிமுகவுக்கு வாய்ப்புயே இல்லை.
ம். இல்ல.
ஏன்னா உங்களுக்கு மூணாவது அணி இப்போ விஜய் வந்துறாரு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை வர்றப்போ தாராளமான செலவுக்கும் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் அதிமுக ரெண்டாவது இடத்துக்காவது வர முடியும் 2026 அப்படிங்கிறத இப்போ நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் நினைக்கிறாங்க.
ம். வர முடியும்.
ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, சசிகலாவை சேர்க்கலாம், ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் வேணாம், நீங்கள் சொல்கிற மாதிரி வேணாம், சசிகலாவை ஏற்றுக்கலாமே அப்படின்னு ஒரு தரப்பு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். வேணாம். ம்.
அதோட வெளிப்பாடு தான் காமராஜ் பேசினாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டெல்டாவில் உள்ள நண்பர்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் அது ஏற்றுக்குவாரா இல்லையா அப்படிங்கிறது தான் தெரியல. Edappadi ஏற்றுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அதில்
இல்ல, அவர் வந்து ஏத்துக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
ஏன்னா முதல் நாள் அவரு அந்த பிரச்சனையை எழுப்பும் போதே அதை அப்படியே நிறுத்திட்டார். நிறுத்தினாரு. அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் கூட ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம்
அவரு Edappadi ட்ட கோவிச்சுக்கிட்டே போயிட்டாருன்னு கூட ஒரு தகவல் இருக்கு.
ஆமாம், சிங்கப்பூர் போயிட்டாரு அவர் வந்து. ஆமாம்,
Edappadi ட்ட கோவிச்சு சட்டசபை கூட்டத்துக்கும் வரல.
வரல.
அப்புறம் திருவாரூர்ல இந்த கள்ளச்சாராய சாவுக்கு நடந்த ஆர்ப்பாட்டம் கூட வேற ஆளுங்களை வச்சுதான் நடத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கலந்துக்கல
அவர் சிங்கப்பூர்லேயே தான் இருக்காரு. Edappadi ட்ட ஏற்பட்ட மோதல் காரணமா போனாரா அல்லது அங்க பேரை பிறந்திருக்காம்ட்டு அப்படிங்கிற காரணத்தை சொல்லிட்டு தான் போயிருக்காரு.
பேரம் பிறந்திருக்காருன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. இல்லை, ஆனால் Edappadi க்கு அந்த வார்த்தை சொல்லியிருக்காரு, சிங்கப்பூர் போறேனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஒரு தகவல் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ஒரு கோபத்தில் போன மாதிரி தெரியல. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்குமெண்ட் நடந்திருக்குது.
சரி. இல்ல, அதாவது சொல்ல போனா இங்க காமராஜ் கேட்டாருங்கிறத விட விஜயபாஸ்கரும் இதே மனநிலையில இருக்கிறவர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர்
அந்த கார்ல வந்து ரெண்டு பேர்ல விஜயபாஸ்கர் ஒருத்தர்.
விஜயபாஸ்கர் ஒரு ஆளு.
அது
என்ன கேட்டா விஜயபாஸ்கர் தான் இதை கேட்க சொல்லியிருப்பாரோன்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
இல்லை. ஏன்னா நீங்க அடுத்த, அதாவது சசிகலாவை இயக்குவது பிஜேபி கன்ஃபார்ம்னா, நீங்க அதிமுக சசிகலாவை நீங்க சேர்க்கலன்னா திமுக உள்ள அதிமுக உள்ள சில பேருக்கு பெரிய பாதிப்பு பிஜேபியால இருக்கும்.
இருக்கும்.
அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்படக்கூடியவர் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் தான். ஸோ அவருக்கு அந்த மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு.
இருக்கு.
என்ன காரணம்னா இடி இந்த கேஸ்லலாம் கிட்டத்தட்ட அவர் ஆமாம் அதில் ஏற்கனவே அந்த குவாரி கேஸில் இருக்கு, 2-3 விஷயங்கள்ல அவர் இருக்கார்.
சிபிஐ கேஸ் எல்லாம் இருக்கு. இருக்கு. இருக்கு.
ஸோ அதனால அவர் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டா நம்மளுக்கு பிஜேபிகிட்டேருந்து தப்பிச்சுக்கலான்னு கூட அவர் நீங்கள் சொன்ன மாதிரி மனசுக்குள்ள நினச்சி நான் கேட்க முடியாதுன்னு நீங்கள் கேளுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். விஜயபாஸ்கர் பேசியிருக்கலாம்.
ஆனா இதே கோரிக்கையோட பல பேர் இருக்காங்க, கட்சியில இருக்காங்க.
இல்லை, இருக்கிறாங்க, வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பூனைக்கு நான் மணி கட்டுறேங்கிற மாதிரி காமராஜ் கட்டியிருக்காரு.
இவர் கட்டியிருக்காரு.
காமராஜ் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த இஷ்யூ சூடு பிடிக்கும், இது சொல்ல முடியாது.
பெருசு
ஒரு டீம் இவர் காமராஜ் தலைமையில் ஒரு டீமே போய் சசிகலாவை பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அவனுக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அதிமுகல ஒரு பெரும்பாலான ஒரு பேச்சு ஓடி கலகலக்க ஆரம்பிச்சிருச்சு, கலகலக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆச்சரியப்படுறதுக்கு. இப்போ அதிமுக கலகலத்துக்கிட்டு இருக்கு. சரி.
பார்ப்போம்.